Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து gold saving tips அப்படிங்கிற ஒரு ச பிளேலிஸ்ட் உருவாக்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கோல்டு சேவிங் டிப்ஸை வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அந்த மாதிரி இப்போ வர இருக்கக்கூடிய அட்சய திதியில் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி வந்து பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாவை ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ பொங்கல் திருநாளில் இருக்கும் பொழுது உங்களுக்கு டைம் கிடைக்குமான்னு தெரியல. முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நிறைய பேருக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அட்சய திதியில் தங்கம் இப்படியும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் அட்சய திதியில் நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தங்கம் வந்து தொடர்ந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு இதில் வந்து கூடுதலான நம்பிக்கை இருக்கிறதுனால நான் இதை ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தங்கம் எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்தது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு விவரம் தெரிஞ்சு அட்சய திதி அன்னைக்கு தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லணும் அப்படின்னா நான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு என்னால் வந்து தங்கம் வந்து தொடர்ந்து சேமிக்க முடியுது அப்படின்னா இதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிறது தான். யாருக்கெல்லாம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அன்றைய தினத்தில் ஒரு நூறு மில்லிகிராம் குண் தங்கமாவது கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு பார்க்குற வியூவர்ஸ் கிட்ட கேட்டுக்கிறேன். யாரெல்லாம் வந்து பிளான் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்ன நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த அட்சய தேதியில் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறத ஒரு கோல்டு சேவிங் சேலஞ்சாக வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ வாய்ப்பு இருக்கவங்க அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணியிருக்கேன்னா ஒன் டைம் டெபாசிட் வந்து போன வருஷம் அட்சய தேதியிலே நான் வந்து பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்து ஒன் டைம் டெபாசிட்னா என்னென்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுவுமே ஆல்ரெடி நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன். இன்னமும் நிறைய பேருக்கு வந்து ஒன் டைம் டெபாசிட் அப்படிங்கிறது என்னங்கிறது தெரியாமலும் சிலர் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒன் டைம் டெபாசிட்னா என்ன, எந்தெந்த கடையில் இருக்குது, எது நம்மளுக்கு வந்து லாபமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் தனியாக ஒரு வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதனால் எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அட்சய தேதி அன்னைக்கு கண்டிப்பாக தங்கம் வந்துடும். நான் வாங்கிட்டு எந்த கடையில் வந்து டெபாசிட் பண்ணியிருக்கேன், எவ்வளோ வாங்கினேன், எல்லா தகவலையும் உங்களுக்கு வந்து தொடர்ந்து நான் ஷேர் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அட்சய திருதியை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமையில ஒரு நல்ல நாளில் நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் யாரெல்லாம் வாங்க முடியுமோ அவங்கெல்லாம் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதுக்கு வந்து அட்சய திருதியை வர்றதுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரியில் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். அதாவது பொங்கல் முடிஞ்சு இருபதாம் தேதியிலேருந்து நான் கால்குலேஷனுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா பொங்கலில் பார்த்தீங்கன்னா கூடுதலான செலவுகள் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அந்த சமயங்களில் பண்ண முடியாதுங்கிறதுனால இருபதுலேருந்து எடுத்திருக்கேன். இருபதுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் பதினோரு நாட்கள், பிப்ரவரி ஒன்றுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் இருபத்தெட்டு நாட்கள், மார்ச் ஒன்றுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள், ஏப்ரல் ஒன்றுலேருந்து முப்பதாம் தேதி வரைக்குமே நான் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் டேஸ் வருது அப்படிங்கிறதுனால அதையும் சேர்த்திருக்கேன். அப்போ வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினொன்று, இருபத்தெட்டு, முப்பத்தி ஒன்று, முப்பது கூட்டினா பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் டேஸ், ஒரு நூறு நாள் வந்து கோல்டு வாங்குறதுக்காக ஒரு சேவிங் சேலஞ்சாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். இந்த நூறு நாட்களில் நம்ம எப்படி சேமிச்சா எவ்வளோ தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிறத கால்குலேஷனோட உங்களோட ஷேர் பண்ணுறேன். கோல்டு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னைக்கு வந்து எடுத்திருக்கேன்னா பன்னெண்டு ஒன்று இருபத்தஞ்சு அன்னைக்கு கோல்டு ரேட் எடுத்திருக்கேன். ஒரு கிராம் வந்து அன்னைக்கு ஏழாயிரத்தி முந்நூறுரூபா. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் மந்த்துலேருந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் கோல்டோட ரேட்டு சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட்குள்ளே கொஞ்சம் கம்மியாகி நம்ம வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி திரும்பவும் ஏழாயிரத்தை தொட்டுச்சு. அதுக்கப்புறம் ஏழாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி நூறு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இப்போ வந்து ஏழாயிரத்தி முந்நூறில் இருக்குது. இதுவே வந்து மெயின்டைன் ஆகுமா, இதை விட இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் வந்து சொல்கிறது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் குறைஞ்சது அப்படின்னா ஒரு முந்நூறுரூவா இரநூறுவா குறையுது, கூடுது அப்படின்னா ஆயிரம் ஐநூறு அப்படி கூடுது. அதனால வந்து இதை வந்து யாராலையும் கணித்து கண்டிப்பாக சொல்ல முடியாது. இப்போ நான் வந்து இன்னைய ரேட்டுக்கு வந்து இந்த கால்குலேஷனை எடுத்திருக்கேன். சப்போஸ் அடுத்தடுத்த மாதங்களில் கொஞ்சம் இதோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா நம்மளுடைய சேவிங் சேலஞ்சையும் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் இதில் கொடுத்துருக்கிறது வந்து கோல்டு காயின் வாங்குறதுக்காக கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு ஃபோர் மந்த்து தான் இருக்குது. இதுக்குள்ளே வந்து நீங்கள் அமௌண்ட்டு சேர்த்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கூடுதலாக அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கோல்டு காயின்ஸு. இதை வாங்கும்பொழுது நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. கோல்டு காயினை நான் ஏன் சேமிக்கிறேன், இதில் என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோவாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நூறு மில்லிகிராம். இந்த நூறு மில்லிகிராம் வாங்குறது வெறும் எட்நூறுரூபாய் இருந்தால் போதும். அதாவது எழுநூறு ரூபாயிலிருந்து எட்நூறு ரூபாய் இருந்தால் போதுமானதாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா அரை கிராம், இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம். இந்த மாதிரி நான் அப்பப்போ பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து காயின் சேவ் பண்ணுறேன். இதுவுமே எப்படி சேவ் பண்ணுறேன் அப்படின்னுமே நிறைய வீடியோஸ் வந்து ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டைம் எனக்கு வந்து ஜிஆர்டி ஜுவல்லரியில் வந்து கோல்டு வந்து வாங்கினா சில்வர் ஃப்ரீ கொடுப்பாங்க இல்லைங்களா, தீபாவளி அப்போ எப்போவுமே அந்த ஆஃபர் போயிட்டுருக்கும். அப்போ எனக்கு கிடைச்ச சில்வரு. நம்மளுடைய வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் கூட சிலர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, நான் கோல்டு வந்து இப்போ வந்து என்னால் வாங்க முடியல, சில்வர் வாங்கி சேமிக்கலாமா, அது லாபமா நஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான வீடியோ வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நான் வந்து காயின் வாங்கும்போது நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து கொஞ்சம் குறை குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இல்லை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிராம் வாங்குறதுக்கு பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து போன அட்சய திதியில் நான் வந்து வாங்கினது. இது வந்து ஜஸ்ட்டு ஒரு கிராம் தான், ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். இது என் பொண்ணுக்காக நான் வந்து வாங்கினது அப்படின்னு. ஏன்னா என் பொண்ணு வந்து இந்த யூடியூப் வீடியோஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் அவங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் போன வருஷம் அவங்களுக்கு அட்சய திதியில் இதை வந்து கிஃப்டாக நான் வந்து பண்ணியிருந்தேன். மோஸ்ட்லி என் என்கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிராமில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு கிராம் வாங்குறதுக்கு கூட இதுவுமே ஒரு கிராம் தான். அதை விட்டுட்டோங்க அப்படின்னா இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை கிராம், அவ்வளோதாங்க. ஒரு கிராம் ஒன்றரை கிராம், அது கால் பவுனுக்கு கம்மியாக தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ரிங்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பிளான் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கா காயின்ஸ் வந்து வாங்குறதுக்கு உங்களுக்கு வந்து கால்குலேஷன் காமிச்சிருக்கேன். காயின்ஸ் வந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ்லேருந்து த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து போடுறாங்க. அது இல்லாமல் த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும் இல்லைங்களா? இதுக்கு சேர்த்து தான் நம்ம வந்து சேவ் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூணு ப்ளஸ் மூணு ஆறு பர்சன்டேஜ் வந்து கூடுதலாக கொடுக்கணும். இது எப்படி வந்து கணக்கு போடுறாங்க அப்படின்னா, ஒரு நூறுரூவாய்க்கு நீங்கள் பொருள் வாங்குறீங்கன்னா ஆறு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் அப்படிங்கிறதான். அதான் நூற்றுக்கு ஆறு அப்படின்னு நான் காமிச்சிருக்கேன். இப்போ நூற்றுக்கு ஆறு ரூபா நம்ம கொடுக்கணும் அப்படின்னா ஏழாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நீங்கள் வந்து ஒரு கிராம் கோல்டு வாங்குறீங்கன்னா கூடுதலாக நானூற்றி முப்பத்தெட்டு ரூபா நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். இதையே நம்ம வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏழாயிரத்தி முந்நூறுரூவா கோல்டு ரேட்டு, அந்த நானூற்றி முப்பத்தெட்டு ரூபா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி ப்ளஸ் வந்து வேஸ்டேஜ் சேர்த்தோன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு ரூபா. அப்போ நீங்கள் ஒரு கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு ரூபா வந்து அதையே நம்ம வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா கூடவும் செய்யலாம் குறையவும் செய்யலாம். அப்போ ஏழாயிரத்தி எட்நூறுரூபா அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து தின சேமிப்பு நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ சேமிக்கணும்னா நூறு நாட்கள் இருக்கு இல்லைங்களா? அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் எழுபத்தெட்டு ரூபா அப்படின்னு எடுத்து வச்சிங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூறுரூபா நம்மளுக்கு கிடச்சிரும். அப்போ நம்ம வந்து ஒரு கிராம் கோல்டு வந்து வாங்கிடலாம். அதுவே வந்து வார சம்பளம் தான் இருக்குது, நாங்கள் எப்படி சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நூறு நாட்களுக்கு எத்தனை வாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினான்கு வாரங்கள் இருக்குது. அந்த பதினாலு வாரத்துக்கு நீங்கள் வந்து வாரம் ஐநூற்றி அறுபது ரூபா அப்படின்னு எடுத்து வச்சிங்கன்னா பதினாலு வாரத்தில் நீங்கள் ஏழாயிரத்தி எட்நூறுரூவா சேமித்து கோல்டு வந்து அட்சய திதி அன்னைக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாத சேமிப்பு. எங்களுக்கு வந்து மாத வருமானம் தான், நாங்கள் எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஓ நான்கு மாதங்கள் இருக்குது இல்லைங்களா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இந்த நாலு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு கிராம் கோல்டு காயின் நீங்கள் வந்து நாலு மாதத்தில் பர்ச்சேஸ் பண்ண முடியும். சப்போஸ் இந்த மாதிரி இல்லை ஒரு சேவிங் சேலஞ்சாக நான் ஹண்ட்ரட் டேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஐம்பது நாள், ஃபஸ்ட்டு ஐம்பது நாள் வந்து நூறுரூவா எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபா கிடச்சிரும். அடுத்த ஐம்பது நாள் அறுபது ரூபா அப்படின்னு எடுத்து வச்சிங்கன்னா மூவாயிரம் ரூபா கிடச்சிரும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா நம்மளுக்கு கிடச்சிரும். நம்மளுடைய போக்குவரத்து செலவு, ஜிஎஸ்டி, வேஸ்டேஜ், கோல்டோட ரேட் இன்க்ரீசிங், இது எல்லாத்தையும் நம்ம சமாளித்து என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கிராமில் கோல்டு காயினோ இந்த மாதிரி கோல்டு காயினோ அல்லது ஒரு கிராமில் இந்த மாதிரி ஏதாவது ஜுவல்லோ வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபராக இருக்கலாம், வியூவர்ஸாக இருக்கலாம், உங்கள் அத்துணை பேருக்கும் அட்சய திதிக்கான அட் அட்வான்ஸ் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக பார்க்குற வியூவர்ஸால் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கடவுள் வந்து அருளட்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதே மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம வாங்கிருவோம் அப்படின்னு நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக வாங்கிட முடியும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து செய்யும்போது கண்டிப்பாக நம்ம நினச்சதை செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு பிறக்கும். தொடர்ந்து வீடியோவை பார்த்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.